பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. பிரியமானவர்களே, நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயருக்கு எழுதினதான நிருபம் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆஹ், ஏன் என ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்கிற செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்லவே. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே மகளே, நான் அநீதியுள்ள தேவன் அல்ல. நீ செய்த கிரியைகளை, நீ செய்த நற்கிரியைகளை நான் மறந்து விடுகிறதற்கு நான் ஒன்றும் அநீதியுள்ள தேவன் அல்ல என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த வசனத்திலே மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதை மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் இந்த வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். முதலாவதாக ஆண்டவர் அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? அன்பானவர்களே, உங்கள் கிரியைகளை உங்கள் கிரியையை மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்ல. இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், உங்கள் ஊழியத்தை நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்ததான ஊழியத்தை செய்த செய்து கொண்டிருக்கிற ஊழியத்தை மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்ல. மூன்றாவது நாம் பார்க்கிறோம், கர்த்தரோடு கர்த்தர் நிமித்தமாக நீங்கள் காட்டின அன்பின் பிரயாசத்தை மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதியுள்ளவர் அல்ல. மொத்தத்தில் அன்-, அன்பானவர்களே, அவர் என்ன சொல்ல வருகிறார்? நீ என்னுடைய நாமத்தினாலே எனக்காக நீ மற்றவர்களுக்கு செய்ததான எந்த நற்கிரியையும் நான் மறக்கிறதற்கு நான் அநீதியுள்ளவர் அல்ல என்று சொல்லி ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார். சில நேரத்திலே நமக்கு இப்படிப்பட்ட சிந்தனைகள் வரும். மனுஷன் தான் என்ன மறந்துட்டாருன்னு சொல்லி நினைச்சா, கடவுள் கூட என்ன மறந்துட்டாரு, கர்த்தர் கூட என்ன மறந்துட்டாருன்னு சொல்லி சாதாரணமாக நமக்கு நினைக்க தோன்றும் பிரியமானவர்களே. அதைத்தான் வசனத்துல அநேக இடத்துல நாம் பார்க்கிறோம். ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி. அன்பானவர்களே, கர்த்தர் ஒரு நாளும் நீங்கள் செய்த நற்கிரியைகளை அவர் மறக்கிற தேவன் அல்ல. பிரியமானவர்களே, எசேக்கியா ராஜாவை குறித்து ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த ராஜாவுக்கு ஒரு வியாதி வருகிறது. அந்த வியாதி நீங்கி பிழைப்பாரா இல்லையா என்று சொல்லி அவர் அறிந்து கொள்ளும்படிக்கு ஏசாயா தீர்க்கதரிசி இடத்துல வருகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு வருகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? ராஜாவே, நீர் பிழைக்க மாட்டீர், நீர் மரித்து போக போகிறீர். அதனால் உன்னுடைய வீட்டு காரியங்களை நீ ஒழுங்குபடுத்து, நீ என்னென்ன செய்யணுமோ வீட்டுல எல்லாத்தையும் செஞ்சிரு ராஜா என்று சொல்லி இந்த தீர்க்கதரிசி ஏசாயா சொல்லுகிறார். சொல்லி அவர் ச-, போய்விடுகிறார். ஆனால் எசேக்கியா ராஜா தன்னுடைய முகத்தை சுவர்புறமாய் திருப்பிக் கொண்டு ஆண்டவரை பார்த்து அழுகிறார். ஆண்டவரே, நான் செய்த நற்கிரியைகளை மறந்து விட்டீரோ? நான் உமக்கு முன்பாய் மனம் உத்தமமாய் உண்மையுமாய் இருந்ததை மறந்து விட்டீரோ? அதை நினைத்தருளும் ஆண்டவரே, நினைத்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி அந்த எசேக்கியா ராஜா மிகவும் அழுகிறான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது.
எசேக்கியா ராஜா ஆண்டவருக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ணி மிகவும் அழுதான். அவர் என்ன சொல்லி அழுகிறார்? ஆண்டவரே, நான் செய்த கிரியைகள் நினைத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே, நான் செய்த கிரியைகள் நினைத்தருளும் ஆண்டவரே, என் மன உண்மை உத்தமத்தை நினைத்தருளும் ஆண்டவரே. அதனுடைய பொருள் என்ன? ஆண்டவரே, நான் செய்தவைகளை மறந்து விட்டீரோ, நான் செய்த காரியங்களை மறந்து விட்டீரோ என்று சொல்லி அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான். அன்பானவர்களே, கர்த்தர் ஒரு நாளும் உங்களுடைய கிரியைகளை மறக்க மாட்டார். ஒருவேளை எசேக்கியா ராஜாவை போல நீங்களும், ஆண்டவரே, நான் செய்த நற்கிரியைகளை மறந்து விட்டீரோ, ஆண்டவரே, நான் செய்த மற்றவர்களுக்கு உமக்கு பயந்து நான் ஆண்டவரே மற்றவர்களுக்கு செய்த கிரியைகளை மறந்து விட்டீரோ, உதவிகளை மறந்து விட்டீரோ, இப்போ நான் பெரிய ஒரு இக்கட்டில் இருக்கிறேன் ஆண்டவரே, அதை நினைத்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணுகிற உன்னை கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னுடைய கிரியைகளை நற்கிரியைகளை மறந்து விடுகிறதற்கு நான் அநீதியுள்ளவர் அல்ல, உன் கிரியைகளுக்கு ஏற்ற நற்பலனை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உடனடியாக என்ன நடந்தது? எந்த தீர்க்கதரிசி நீ மரிக்க போகிறாய் என்று சொல்லி போய்கொண்டிருந்தாரோ அதே தீர்க்கதரிசியோடு மீண்டும் ஆண்டவர் பேசுகிறார். நீ திரும்பி போ, திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியை ராஜாவை பார்த்து சொல்லு, எசேக்கியா ராஜாவை பார்த்து சொல்லு, உன் தகப்பனாகிய உன் தகப்பனுடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். அதனுடைய அர்த்தம் என்ன? நான் உன்னை மறக்கவில்லை, நீ செய்த கிரியைகளை மறக்கவில்லை, நீ என் நாமத்திற்காக செய்த ஊழியத்தை நான் மறக்கவில்லை, உன் அன்பின் பிரயாசத்தை நான் மறக்கவில்லை, அது எல்லாவற்றையும் நான் நினைவிலே வைத்திருக்கிறேன், அதற்கேற்ற பிரதிபலனை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் எசேக்கியா ராஜாவோடு கூட பேசுகிறார். நடந்தது என்ன? அவர் மரி மரித்து போகல, அவர் அவர் ஆண்டவர் ஆண்டவர் அவருக்கு சுகத்தை கொடுத்தார், அவரை உயிரோடு எழுப்பினார், அவருடைய ஆயுசு நாட்களையும் கர்த்தர் கூட்டி கொடுத்தார். அன்பானவர்களே, எசேக்கியா ராஜாவுக்கு நன்மை செய்த கர்த்தர், எசேக்கியா ராஜாவை மறக்காத கர்த்தர் உங்களையும் அவர் மறக்க மாட்டேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். நான் அநீதியுள்ள தேவன் அல்ல, உனக்கு தக்க உன் நற்கிரியைகளுக்கு தக்க பலனை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரை பார்த்து சொல்லும், ஆண்டவரே, நீர் அநீதியுள்ள தேவன் அல்ல ஆண்டவரே, நான் செய்த நற்கிரியைகளை மறக்கிறதற்கு ஆண்டவரே, நான் செய்த ஊழியங்களை மறக்கிறதற்கு ஆண்டவரே, நான் உம் நாமத்துக்காக காட்டின அன்பின் பிரயாசத்தை மறக்கிறதற்கு நீர் அநீதியுள்ள தேவன் அல்ல ஆண்டவரே, அதை நினைத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை பார்த்து சொல்லுங்க. உங்கள் நற்கிரியைகளுக்கான பலனை கர்த்தர் நிச்சயமாக உங்களை தேடி வரப்பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தேவன் அநீதியுள்ளவர் அல்ல என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. நாங்கள் செய்த நற்கிரியைகளை, நாங்கள் செய்த ஊழியங்களை ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் செய்த ஊழியங்களை, உம்முடைய பிள்ளைகள் செய்த நற்கிரியைகளை ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் காட்டின ஆண்டவரே உம் நாமத்துக்காய் காட்டின அன்பின் பிரயாசத்தை மறக்கிறதற்கு நீர் அநீதியுள்ள தேவன் அல்ல என்று சொல்லி சொல்லியிருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் நீதி செய்வீராக, நியாயம் செய்வீராக. ஆண்டவர், இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் துணை இருந்து ஜெயத்தை கொடுக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.